நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள்.
காஞ்சி டைம் செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மாற்றுத்திறனாளிகள் கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்வு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் கோட்டத்தில் காஞ்சிபுரம் மண்டலம் மற்றும் திருவள்ளூர் மண்டலத்தின் தேரோடெக் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் ஜான்சிராணி ஆணைக்கிணங்க மாற்றுத்திறனாளிகளின் மண்டல அமைப்பு கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் தேர்வு சென்னை தாம்பரத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளர் முனைவர் ப கோபாலகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்திற்கு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் வி ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு விழுப்புரம் மண்டலத்தின் பொதுச் செயலாளர் பி செல்வம் முன்னிலை வகித்தார். கூட்டத்திற்கு மாநகர போக்குவரத்து கழக பொதுச் செயலாளர் முகமது காசிம், தலைவர் ராமமூர்த்தி, திருவண்ணாமலை மண்டல பொறுப்பாளர் எஸ் கிருபானந்தன், கடலூர் மண்டல பொறுப்பாளர்கள், வேலூர் மண்டல பொறுப்பாளர்கள், தேரோடெக் அமைப்பினுடைய தென் சென்னை மாவட்ட தலைவர் ஆர் கிருஷ்ணன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் பாலாஜி, செயலாளர் முனுசாமி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அனைத்து மண்டல மாற்றுத்திறனாளி உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் காஞ்சி மற்றும் திருவள்ளூர் மண்டலத்திற்கு நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. மண்டல தலைவராக மதுராந்தகம் பணிமனையை சார்ந்த சி ராஜலிங்கம், மண்டல பொதுச் செயலாளராக தாம்பரம் பணிமனையை சார்ந்த முனைவர் ப கோபாலகிருஷ்ணன், மண்டல பொருளாளராக திருத்தணி பணிமனையை சார்ந்த சு சுந்தரவடிவேல் மற்றும் மண்டல துணைத் தலைவர்களையும் மண்டல துணை செயலாளர்களையும் மண்டல செயற்குழு உறுப்பினர்களையும் தேர்வு செய்தனர். கூட்டத்தின் முடிவில் கலந்து கொண்டவர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளி உறுப்பினர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. இறுதியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் சி ராஜலிங்கம் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.